முதலாவதாக அவதானத்தை செலுத்தப் போகிற தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. හමුදාවෙන් ආයුධ පොලිසියෙන් ගාඩ් හොර පාස්පෝර්ටුත් අරන් දීලා என்பதாக லங்காதீப பத்திரிகை இவ்வாறு பிரதான தலைப்புச் செய்தியை தருகிறது. இராணுவத்திடமிருந்து ஆயுதம், அதே நேரத்தில் போலீசாரிடமிருந்து கார்டினை பெற்றுக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் போலியான கடவுச்சீட்டுகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே பாதாள உலக குழு உறுப்பினர்களை வீட்டுக்கு அழைத்து முன்னாள் அமைச்சர்கள் பணம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தினை மையப்படுத்தி லங்காதீப பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. ஆயுதமேந்திய குற்ற கும்பல்களுக்கு நாடு பலியாக இருக்கிறது. பாதாள உலக அரசை உருவாக்கி இருக்கிறார்கள். இதனை நிச்சயமாக அழித்து முடிவுக்கு கொண்டு வருவோம் என்பதான உறுதிமொழியினை ஜனாதிபதி இவ்வாறு அளித்திருப்பதை நாம் இதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே தகவலை மையப்படுத்தி தொடர்ச்சியாக மின்சார சபை ஊழியர்களுடைய ஆர்ப்பாட்டமும் நடந்து வருகிற நிலையில் அவர்களுடைய இந்த செயற்பாட்டுக்கு எதிராகவும் ஜனாதிபதி கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். නව දේශපාලනයට හැඩගැහෙන්න බැරි නම් යවනවා என்பதுவே அவருடைய செய்தி. புதிய அரசியல் மாற்றத்துக்கு நீங்கள் மாற வேண்டும், இல்லை என்றால் உங்களை வீட்டுக்கு அனுப்புவோம் என்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிற தகவல். எனவே ஜனாதிபதி எவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருப்பதை பற்றி பார்க்கலாம். நேற்றைய தினம் கடவத்த மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையினுடைய நிர்மாணப் பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்திருக்கிறார். எனவே உள்ளூர் நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்ட 8692 மில்லியன் ரூபாவில் நிர்மாணிக்கப்படவுள்ள பணிகளை ஒரு நாள் கூட தாமதிக்காமல் உரிய நேரத்தில் நிறைவு செய்து ஒப்படைக்குமாறும் அனைவரிடமும் அவர் கேட்டிருப்பதை நாம் இவ்வாறு காணக்கூடியதாக இருக்கிறது. கருப்பு ராஜ்யமாக செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களையும் முழுமையாக இல்லாதொழிப்பேன். இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டி இருக்கிறது. லஞ்ச ஊழலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரச நிர்வாகத்தில் ஒரு சிலர் பழைய பழக்கத்திலேயே இன்றும் இருக்கிறார்கள். பழைய பழக்கத்தை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் அவர்கள் பதவி நீக்கப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு வலியுறுத்தி கூறியிருப்பதான செய்திகள் தரப்படுகின்றன. எனவே ஜனாதிபதியினுடைய கருத்து கடவத்த மீரிகம மத்திய அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்து இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. 2 ஆண்டுகளுக்கு முன்னர் என்ன நடந்தது என்பதை பற்றியும் ஜனாதிபதி இங்கு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அந்த வகையில் ஜனாதிபதி கூறும்போது 2 ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சியடைந்தது. பொருளாதார பாதிப்பினால் ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடையும் நாடு ஒரு தசாப்த காலத்தை இழக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
කැමරා එකේ ලෙවල් එකට හැදුවොත් මෙතන ෂොට් එක නෑ.
பொருளாதார நெருக்கடிக்கு குறுகிய காலத்தில் தீர்வு காண்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம்.
මේවා අයින් කරලා තියන්න.
பொருளாதார வீழ்ச்சியினால் பல அபிவிருத்தி பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. கடவத்த மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையின் அபிவிருத்தி பணிகள் அவ்வாறு இடைநிறுத்தப்பட்டது. இதனால் பல நெருக்கடிகள் சமூக கட்டமைப்பிலும் பொருளாதார கட்டமைப்பிலும் ஏற்பட்டன. கடந்த ஜனவரி மாதம் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ அரசுமுறை விஜயத்தை மேற்கொண்டிருந்த போது சீன முதலீட்டுடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு பொருளாதார பாதிப்பினால் இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்குமாறு சீன ஜனாதிபதியிடம் வலியுறுத்தி இருக்கிறோம். எமது வலியுறுத்தலுக்கு மதிப்பளித்து அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதியுதவி அளித்த சீன ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இலங்கை மக்கள் சார்பில் சீன ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டொலர் அலகில் அல்லாமல் யுவன் அலகில் கடன் வழங்கவும் 2.5 தொடக்கம் 3.5% வட்டி அடிப்படையில் கடன் வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்குரிய நடவடிக்கைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தும் போது பொருளாதார நெருக்கடி எவ்வாறு தோற்றம் பெற்றது என்பது குறித்தும் ஆராய வேண்டும். 2022 மற்றும் 23ஆம் ஆண்டு காலப்பகுதியின் பொருளாதார நெருக்கடி மற்றும் அதனால் ஏற்பட்ட சமூக மட்ட பாதிப்புகள் இயற்கையாகவே தோற்றம் பெற்றதல்ல. பொருளாதார நெருக்கடியுடன் தொடர்புடைய பல காரணிகள் உள்ளன. பொருளாதார நெருக்கடியின் உரிமையாளர்களாகவே ஒட்டுமொத்த மக்களும் இருக்கிறார்கள்.
වර්තමාන දේශපාලන
இலங்கையில் மீண்டும் அவ்வாறு நிலை ஏற்படாது என்பதை மக்களுக்கு உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.
හොරකම් නාස්ති කරන දේශපාලන අධිකාරිය.
பொருளாதார மீட்சிக்குரிய சகல திட்டங்களையும் சிறந்த முறையில் செயற்படுத்த வேண்டும்.
තැන තැන තාමත් පරණ පුරුද්දේ යන පරණ ඇබ්බැහිම් වලට ගොදුරු වී තිබෙන රාජ්‍ය ආක්‍රමණයින් සමාජ ව්‍යසනයක් නිර්මාණය කරලා තිබෙනවා.
நாட்டில் சட்டவாட்சியை உறுதியாக செயற்படுத்தினால் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சிறந்த முறையில் செயற்படுத்தலாம். நாட்டில் கடந்த காலங்களில் பெரிய மீன்கள் தப்பித்துக் கொள்வதும் நெத்தலி மீன்கள் அகப்பட்டுக் கொள்ளும் சட்டமே இருந்தது.
අපි ඒක මැඩ පවත්වනවා. මැඩ පැවැත්වීම සඳහා අවශ්‍ය වෙන විශ්වාසයත් අභියෝගයත් අපි පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇතුළු ඒ අදාළ නිලධාරීන් බාරගෙන තිබෙනවා.
இந்த நிலைமை இன்று மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவுக்கு உயிர் கொடுத்திருக்கிறோம்.
මම බෙහෙවින්ම මේ වෙලාවේ ස්තුතිවන්ත වෙනවා. ඔවුන් මේ කාර්යය පිළිබඳව විශ්වාස කරනවා.
ஆகவே எவரும் எதிர்பார்க்காத இடங்களில் சட்டம் சென்றிருக்கிறது.
අපි මේ දේශපාලන අධිකාරිය පුරා කැපී තිබෙන අල්ලස දූෂණ භාවිතා රාජ්‍ය සංවර්ධනයට ඉතාමත් බාධාවක්, සමාජ අස්ථාපිතභාවයක් වෙන බව.
சட்டத்துக்கு மேம்பட்டவர்களாக இருந்தவர்கள் பலர் இன்று சட்டத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு ஆயுதமேந்திய குழுக்களாகவும் கருப்பு ராஜ்யமாகவும் காணப்படுகிறது.
අපි ඒක ඉතා පැහැදිලිව කියන්න ඕනේ. වර්තමාන දේශපාලන අධිකාරිය සංවිධානය සතයක් හොරකම් කරන්නට නාස්ති කරන්නට දේශපාලන අධිකාරිය කවදාවත් නෑ.
அதிகாரமிக்க இராணுவத்தினரால் பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களின் போதைப் பொருட்களை போலீசார் விநியோகித்திருக்கிறார்கள்.
හැබැයි තැන තැන තාමත් පරණ පුරුද්දේ යන පරණ ඇබ්බැහි වලට ගොදුරු වී තිබෙන රාජ්‍ය ආක්‍රමණයෙන් සමහර තැන් සහ පුද්ගලයන් ඉන්න බව කියන්න ඕනේ.
பாதாள குழுக்களுக்கு அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதன் விளைவே இன்று பாரிய நெருக்கடியாக தோற்றம் பெற்றிருக்கிறது. கருப்பு ராஜ்யமாக செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களை முழுமையாக இல்லாதொழிப்பேன்.
නැවත නැවතත් කියන්නේ ඒ පුද්ගලයන්ට අලුත් දේශපාලනයට අනුව හැඩ ගැසෙන අවස්ථාවක්.
இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருக்கிறது.
අලුත් දේශපාලනයට අනුව හැඩ ගැසෙන අභියෝගයත් අපි පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇතුළු ඒ අදාළ නිලධාරීන් බාරගෙන තිබෙනවා.
நாட்டில் புற்றுநோய் போன்று காணப்படும் லஞ்சம் மற்றும் ஊழல் நாட்டின் அபிவிருத்திக்கு பாரியதொரு தடையாக இருக்கிறது. கடந்த கால ஊழல் மோசடிகள் முறையாக விசாரிக்கப்படுகிறது.
මම බෙහෙවින්ම මේ වෙලාවේ ස්තුතිවන්ත වෙනවා.
உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
ඔවුන් මේ කාර්යය පිළිබඳව විශ්වාස කරනවා. අපි මේ දේශපාලන අධිකාරිය පුරා කැපී තිබෙන මන්ත්‍රීවරු අපරාධ කල්ලි 75කට ආසන්න ප්‍රමාණයක් සබඳතාවය තිබෙනවා.
ஊழல் மோசடியற்ற அரச நிர்வாகத்தை ஸ்தாபித்திருக்கிறேன். இருப்பினும் ஒரு சிலர் இன்றும் பழைய பழக்கத்திலேயே இருக்கிறார்கள். ஒன்று பழைய பழக்கத்தை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் சேவையிலிருந்து விலக வேண்டும்.
අපේ රට දේශපාලන අධිකාරීන්ට විවිධ ආකාරයේ මුදල් පහත් කරලා තිබෙනවා.
இல்லாவிடின் நாங்கள் அவர்களை பதவி விலக்குவோம்.
සමහර මන්ත්‍රීවරු මාසේ බදු මුදල ගන්නවා වගේ ගෙදර ගිහිල්ලා සල්ලි අරන් තියෙනවා.
லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடியற்ற கலாச்சாரத்தை உருவாக்க அரசு அதிகாரிகள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
සමහර ඇමතිවරු මාස් පතා ගෙදරට ගෙන්නගෙන තියෙනවා.
சட்டத்துக்கு அமைய செயற்படுங்கள், முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என்பதான கருத்தினை ஜனாதிபதி இவ்வாறு கூறியிருக்கிறார்.
ගරු කියන්නේ මොකක්ද? මේ සන්නද්ධ සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම අපේ රටේ විශාල සමාජ ව්‍යසනයක් නිර්මාණය කරලා තිබෙනවා.
எனவே ஜனாதிபதியினுடைய கருத்தில் பழைய முறையில் செயற்படுபவர்கள் குறித்து கருத்து தெரிவித்திருப்பது பிரதானமானதாக அமைந்திருக்கிறது.
අපි ඒක මැඩ පවත්වනවා. මේ මැඩ පැවැත්වීම සඳහා අවශ්‍ය වෙන.